Welcome J S Sruthilaya family. இன்னைக்கு Margazhi மூன்றாம் நாள். இன்று திருப்பாவையில் ஓங்கி உலகளந்த என்ற பாடல், ஆரபி ராகம், தாளம் ஆதி. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறே பெய்து ஓங்கு பெரும் செந்நெல் உடுகையல் உகழ பூங்குவளை போதில் பொறிவண்டை கள் படுப்ப தேங்காது புக்கிருந்து சீத்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேனோர் எம்பாவாய். இதன் பொருள், நெடியோன் திரிவிக்கிரமன் ஆக ஓங்கி வளர்ந்து உலகத்தை அளந்த உத்தமன் திருமால். அவன் திருநாமங்களை பாடி நாம் நம் நோன்புக்கு உரியவற்றை கூறி நீராடுவோம். அவ்வாறு நீராடினால் தீமையில்லாமல் நாடெல்லாம் மாதம் மூன்று மழை பொழியும். அதனால் செந்நெற் பயிர் ஓங்கி பருத்து வளரும். அந்த பயிர்களின் ஊடே கயல் மீன்கள் துள்ளி திரியும். அழகிய குவளை மலர்களிலே புள்ளிகளை உடைய வண்டுகள் தேனை குடித்து மெய்மறந்து உறங்கும். மாட்டுத் தொழுவில் புகுந்து இருந்து அழகிய முலைகளை பற்றி இழுத்தால் தேக்கி வைத்துக் கொள்ளாமல் பால் சுரந்து குடங்களை நிறைக்கும். வள்ளலின் இயல்பு வாய்ந்த பெரிய பசுக்களால் இத்தகைய தே நீங்காத செல்வம் நிறையும் என்று இதன் பொருள் அமைந்துள்ளது. நாம் அனைவரும் இந்த திருப்பாவையை பாடி அந்த பெருமாளின் அருள் பெறுவோம். ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. நன்றி, வணக்கம்.